பட்டுக்கோட்டை அம்மா இருக்கீங்களா லைன்ல?
சொல்லுங்க சார்.
எவ்வளோடா கிளாஸ் அட்டன் பண்றது, இப்படியே அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தா என்னத்துக்கு ஆகுறது காலத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே நீங்க உள்ள வந்தீங்க.
கண்டிப்பா சார். ஆமா. கண்டிப்பா சார்.
அந்த மனநிலை எனக்கு புரிஞ்சிச்சு.
ம் ம். Thanks sir.
ஆனா இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு?
நீங்க மறக்காம ஞாபகம் வச்சு பேசுறீங்க பாருங்க, அதுக்கே ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்.
என்ன சார் என்னம்மா
மறக்காம அந்த ஞாபகம் வச்சு பேசுறீங்க பாருங்க, அதுதான் சார் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும், கடவுளுக்கே சொல்லணும்.
உண்மை அதுதாம்மா. நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் கே நான் இந்த கேள்வியை கேட்பேன் உங்கள்ட்ட. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
பன்னெண்டு பதிமூணாவது நாள் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. சுரண்டி விடுங்க. லைட்டா சுரண்டுனாலே போதும், ரொம்ப சுரண்ட தேவையில்ல. அம்மா நெக்கு தெரியுதாம்மா யாருக்காவது?
சூப்பரா தெரியுது.
நெக்கு எப்படி போட்டிருக்கோம் தெரியுதாம்மா?
தெரியுதுண்ணா. சார் சூப்பரா இருக்கு சார். கியூட்டா இருக்கு சார், கியூட்டா இருக்கு.
நம்ம வந்து எம்மிங் பண்ணவே தேவையில்லை, ஹெம்மிங் பண்ணாம கூட இந்த மாதிரி தச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி பிளவுஸினுடைய கழுத்து நிறைய மெத்தட்ல ஸ்டிச்சிங் பண்ணலாம். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நான் அந்த மெத்தடுகளை எல்லாம் சொல்லி தர்றேன். பட்டுக்கோட்டை அவங்க வந்து இந்த கிளாஸினுடைய, அதாவது எப்படிதான் இந்த கிளாஸ் மறுபடியும் நம்ம கிளாஸ்ல கிளாஸ்ல போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கோமே, இது தேவையா அப்படிங்கிற மனநிலையில வந்த நீங்க நம்ம கிளாஸினுடைய மனநிலையை மாத்திருக்கா இல்லையா உங்களுக்கு?
மாத்தி இருக்கு சார்.
ஒரே குருட்ட நீங்க வந்து பேசிக் கிளாஸ்ல இருந்து மாஸ்டர் கிளாஸ் வரைக்கும் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் இப்ப நம்மள்ட்டன்னு கிடையாது, வேற ஒருத்தவங்களா இருந்தாலுமே அதான், வேற ஒரு மாஸ்டர்கிட்ட நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னாலுமே அவங்கள்ட்டே basic class master class designing கத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியா எல்லாம் புரியும்.
ம். ம். ஆமா.
கஸ்டமருக்கு நீங்க சாட்டிஸ்ஃபையா தச்சு கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
சரியா? அதே மாதிரி பையன் தைக்கணும். பாருங்க, உங்களுக்கே தெரியுதா? நான் வேணா மார்க் பண்ணி காமிக்கிறேன். தையல் போட்டிருக்கிற இடம் இதுமா. நான் மார்க் பண்ணி காட்டுற இடம் பூரா தையல் போட்டிருக்கிற இடம். அம்மா தெரியுதாமா?
தெரியுதுண்ணா.
ஓகே, கரெக்டா நம்ம ரவுண்ட் எடுத்துருக்கோம்னு உங்களுக்கு தெரியுதா?
ஆ, தெரியுதுங்க சார்.
ஓகேம்மா. இப்ப நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை அப்படியே கட் பண்ணிடலாம். சரியாமா?
ஓகேங்க சார்.
அப்படியே கட் பண்றோம் பாருங்க. பிளவுஸினுடைய கட்டிங் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பிளவுஸினுடைய ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்ததற்கு பின்னாடி இந்த இடத்துல நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். இந்த அர்க்காத் பண்ணும்பொழுது நல்லா கவனிச்சுக்கோங்கம்மா. அர்க்காத் பண்ணும்போது தையல்ல வந்து கத்திரி பற்றக்கூடாது. அப்படி கத்திரி பட்டுச்சுன்னு வைங்களேன், நம்ம இன்னொரு தையல் போடணும், கழுத்து அகலமாகும், நிறைய கம்ப்ளைண்ட் வந்துடும். அதனால இந்த கட்டி போடும்போது ரொம்ப பொறுமையா மியூட்ல போட்டுக்கோங்க. கரெக்டா அர்க்காத் பண்ணிக்கிட்டேன். அம்மா அம்மா மியூட்ல போட்டுக்கோங்க. மரகதமணி அம்மா மியூட்ல போட்டுக்கோங்க.
டிஸ்டர்பன்ஸ் ஆகுது எல்லாத்துக்கும். ஓகே, ஆர்காஸ் பண்ண இடமா தெரியுதாமா?
ஆ தெரியுதுங்களே.
ஓகேம்மா. இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கையில என்ன மேனேஜ், அதாவது கையில எப்படி நம்ம தச்சோமோ அதே மாதிரி தான் இதுலயும் தைக்க போறோம், கால் இன்ச்சு வித்தியாசத்துல. ஓகே, இப்ப நம்ம கால் இன்ச்சு வித்தியாசத்துல தச்சிட்டோம். தச்சதற்கு அப்புறம் இதை நான் எடுக்கிறேன் பாருங்க. எடுத்து இந்த இடத்த அப்படியே சுரண்டி விட்டுக்கிறேன். இந்த ரவுண்ட் எல்லாத்தையுமே சுரண்டி விட்டுக்கிறேன். லைட்டா சுரண்டுனாலே போதும், ரொம்ப சுரண்ட தேவையில்ல. அம்மா நெக்கு தெரியுதாம்மா யாருக்காவது?
சூப்பரா தெரியுதுங்க.
நெக்கு எப்படி போட்டிருக்கோம்னு தெரியுதாம்மா?
தெரியுதுங்க. சார் சூப்பரா இருக்கு சார். கியூட்டா இருக்கு சார், கியூட்டா இருக்கு.
நம்ம வந்து எம்மிங் பண்ணவே தேவையில்லை, ஹெம்மிங் பண்ணாம கூட இந்த மாதிரி தச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி பிளவுஸினுடைய கழுத்து நிறைய மெத்தட்ல ஸ்டிச்சிங் பண்ணலாம். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நான் அந்த மெத்தடுகளை எல்லாம் சொல்லி தர்றேன். இப்ப நம்ம லைனிங் அட்டாச் பண்ண போறோம். லைனிங் அட்டாச் எப்படி பண்றேன் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஷோல்டர்ல இருந்து அப்படியே லைனிங் அட்டாச் பண்றேன். ஓகே, இப்ப வந்து பட்டுக்கோட்டை அம்மா இருக்கீங்களா லைன்ல?
ஆ, சொல்லுங்க சார்.
ஆஹ் நீங்க வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணும் பொழுது வந்து ஒரு கேள்வி கேட்டீங்க என்கிட்ட.
சொல்லுங்க சார்.
என்ன கேள்வி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆஹ் நான் எவ்வளவுதான் கிளாஸ் போறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா சார், எங்க வீட்டுக்காரே சொல்றாரு சார், நீ கத்து கொடுக்கணும், என்ன நீ என்ன கிளாஸ் போறேங்கிறாரு சார்.
ஆஹ் இப்ப நம்ம கிளாஸ்க்குள்ள வந்ததுக்கு பின்னாடி இந்த கிளாஸ் வந்து விரோஜனமான கிளாஸா இருக்கா தெரியுதா உங்களுக்கு, இல்ல விரோஜனமற்ற கிளாஸா இருக்கா?
இல்ல சார், இல்ல சார், நிறைய நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நான் நிறைய மிஸ் பண்ணிருக்கேன் சார். அதை நான் உங்களோட வீடியோ பார்த்து நான் நிறைய, எனக்கு முதல் ஃபால்ட்டே வந்து ஷோல்டர் சரியில்லை தான் சார்.
ஆஹ்
வேற எந்த ஃபால்ட்டும் இல்ல, ஷோல்டர் தான் சரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஓ
அதுவும் ஒன் சைடு தான்.
அதுதான்மா, ஒன் சைடு ஷோல்டர் சரிங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத போன வீடியோல சொல்லியிருப்பேன்,
ஆமா சொன்னீங்க.
போன கிளாஸ்லயே சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பா.
இதே அதே கம்ப்ளைண்ட்டை இந்த கிளாஸ்லயே நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க சார், சரிங்க சார். நான் மெயினா உங்கள்ட்ட ஜாயின், நான் நிறைய ப- நிறைய வந்து உள்ளர போய் சர்ச் பண்ணிட்டு கடைசியா தான் சார் உங்கள்ட்ட ஜாயின் பண்ணியிருக்கேன்.
நாற்பத்தி ரெண்டுலயும் சொன்னேன். ஓகேம்மா. இப்ப நீங்க ஒரு மன இதோட தான் வந்தீங்க உள்ளுக்குள்ள வரும்போது, எவ்வளோடா கிளாஸ் அட்டன் பண்றது, இப்படியே அட்டன் பண்ணிக்கிட்டே இருந்தா என்னத்துக்கு ஆகுறது காலத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தானே நீங்க உள்ள வந்தீங்க.
கண்டிப்பா சார். ஆமா, கண்டிப்பா சார்.
அந்த மனநிலை எனக்கு புரிஞ்சிச்சு.
ம், ம். Thanks sir.
ஆனா இப்போ உங்க மனநிலை எப்படி இருக்கு?
நீங்க மறக்காம ஞாபகம் வச்சு பேசுறீங்க பாருங்க.
என்ன சார்? என்னம்மா?
அதுக்கே ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். மறக்காம அந்த ஞாபகம் வச்சு பேசுறீங்க பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். கடவுளுக்கே சொல்லணும்.
உண்மை அதுதாம்மா. நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு கேட்டாலும் கே நான் இந்த கேள்வியை கேட்பேன் உங்கள்ட்ட. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
கண்டிப்பா
பன்னெண்டு பதிமூணாவது நாள் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா. ஆமா சார். எனக்கு இதுல இருந்து முதல்ல சாரியோட ஃபால்ஸ் அடிக்கிறதுலயே ஒரு மெத்தட் கத்துக்கிட்டேன்.
ஆஹ்
நான் அடிக்கிறது நீங்க சொல் அதுலயே அந்த தப்பு சொன்னீங்க, இது செய்யாதீங்கன்னு.
ஆ
அந்த தப்பு தான் நான் செஞ்சேன்.
ஆ
ஸ்ட்ரெயிட்டா அடிக்கிட்டே வந்தா அப்படியே திருப்பி அப்படியே போயிருவேன். ஆனா நீங்க அப்படி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
அதுல ஒரு சின்ன விஷயம் கத்துக்கிட்டேன். அதே மாதிரி இப்ப பிளவுஸ்லயும் நீங்க கட் பண்றதுலாம் ஓகே.
ஆ
அதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் அதுல நிறைய நான் கத்துக்கிட்டேன்.
ஓ சரிம்மா.
இப்ப இன்னைக்கு நான் இந்த இந்த அளவு பிளவுஸ் இன்னைக்கு நான் வந்து குடுக்கணும்.
ஆ ஆ ஆ இந்த நாற்பது சைஸ்.
நான் சரி அதான் சார். ஆமா, எனக்கு கழுத்து சரியறதுனால நான் இம்பார்ட்டன்டா அவங்கள பாத்துக்கிட்டே இருக்கேன்.
சரிம்மா, ஓகேம்மா ஓகேம்மா. ஒரு நாள் டிலே பண்ணாலும் பரவாயில்ல, நான் ஃபுல்லா தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அந்த கஸ்டமருக்கு தச்சு கொடுங்க.
Okay sir. எனக்கு அவங்கள மட்டும் மனசு திருப்தி அடைஞ்சுதான். ஏன்னா அவங்க வந்து ஒரு நல்ல கஸ்டமர், நிறைய அடிக்கடி தைக்க கொடுத்துட்டே இருப்பாங்க.
சரிம்மா சரிம்மா, வாழ்த்துக்கள்மா. இப்ப நம்ம அப்ப உங்களை கோட்டை அவங்க வந்து இந்த கிளாஸினுடைய, அதாவது எப்படிடா இந்த கிளாஸ் மறுபடியும் நம்ம கிளாஸ்ல கிளாஸ்ல போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கோமே, இது தேவையா அப்படிங்கிற மனநிலையில வந்த நீங்க நம்ம கிளாஸினுடைய மனநிலையை மாத்தி இருக்கா இல்லையா உங்களுக்கு?
மாத்தி இருக்கு சார். நான் இப்ப உங்களோட மாஸ்டர் கிளாஸ்லயே சேருவோமா வேணாமா, மறுபடியுமா கிளாஸ் சேர்றது அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு.
ஆ ஆ
ஆனா எனக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி அந்த பிரின்சஸ் கட்டு நான் போடல.
ம் ம் ம்
போடும்போது போட்டேன், தப்பாயிருச்சு. முன்னாடி வந்து தப்பா வந்துருச்சு.
ம்
ரெண்டு டைலர்ட்ட நேரடியா போய் கேட்டேன், அவங்க போட்டதும் தப்பா போயிருச்சு.
ம் ம்
அதனால இப்ப அதுவும் மனக்குழப்பத்துலதான் இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் நான் அட்மிஷன் போட்டிருப்பேன்.
ஓ சரிம்மா. அதாவது ஒரே குருட்ட நீங்க வந்து பேசிக் கிளாஸ்ல இருந்து மாஸ்டர் கிளாஸ் வரைக்கும் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கிளாஸ் இப்ப நம்மள்ட்டன்னு கிடையாது, வேற ஒருத்தவங்களா இருந்தாலுமே அதான்.
ம்.
வேற ஒரு மாஸ்டர்கிட்ட நம்ம கத்துக்கிறோம் அப்படின்னாலுமே அவங்கள்ட்டே basic class, master class, designing கத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு ஈஸியா எல்லாம் புரியும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
கஸ்டமருக்கு நீங்க சாட்டிஸ்ஃபையா தச்சு கொடுக்க முடியும்.
கண்- இல்ல சார், நான் வந்து ஒரு சின்ன கடை வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை சார். அதனாலதான் நான் இம்பார்ட்டன்டா இப்ப உங்கள்ட்ட கிளாஸ் இப்ப சேர்ந்திருக்கேன்.
ஏமா சிறுசாவே யோசிக்கிறீங்க? பெருசா யோசிங்கம்மா, பெரிய கடை வைக்கணும் உங்களுக்கு.
<laughs> இப்ப எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, நீ சும்மா சும்மா என்ன இதே கத்துக்கிறேன்ட்டு. நீங்க வந்து நான் நேத்து வரல கிளாஸ், அவங்க ரோஜா அனுப்பியிருந்த வீடியோல நீங்க பேசியிருந்தீங்க, இதுல வந்து நிறைய கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு, இதுல நிறைய நுணுக்கங்கள் இருக்கு, நம்ம இன்னும் கத்துக்கணும்னு.
ம் ம் ம்
அதை நான் எங்க வீட்டுக்காருக்கு அனுப்புனேன்.
ம்
அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில ஓகே பரவாயில்ல சரி நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அவர் சரிங்கிறாரு.
ஆ- ஆணுடைய மனசு வந்து ஒரு ஆணுக்கு தாம்மா தெரியும்.
ஆஹ் சரிங்க sir.
சரிம்மா, ஓகேம்மா, நம்ம கிளாஸ்க்குள்ள போயிருவோம்.
Thank you sir, thank you.
ஓகேம்மா, இப்ப நான் வந்து அப்படியே லைனிங் அட்டாச் பண்றேன். லைனிங் அட்டாச் பண்ணி நல்லா கரெக்ட்.